ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு. ஏற்காடுலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஏற்காடு எங்கே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக். ஏற்காடில் என்ன ஃபேமஸ்ஸு, என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க லேக். லேக் தான் ஃபேமஸ். லேக்கில் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போனால் பீஸ், அமைதியாக ஃபீல் பண்ணலாம். எப்பயுமே நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்ட் ப்ரெஷர் ஏதாவது இருந்தால் ஏற்காடு சைடு வந்தோம்னா எல்லாமே ஃபீல் அமைதியாகிடும். ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல், மைண்டுக்கு ஃப்ரெஷ்னஸ்னாவே அது ஏற்காடுன்னு சொல்லலாம். நாங்கள் இப்போ வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். நான் வந்து டூ வீலர்லேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கேன். நீங்கள் காரு ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா அது தனி ஃபீல். அதே டூ வீலரில் வந்தீங்கன்னா அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும். அது வந்து நம்ம தனியாக ஜேர்ன் பண்ணுறது, தனியாக போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஃபீலிங்ஸ், இன்னும் ஒரு ஃபீல்ஸ், அது ஒரு தனி லைஃப் மாதிரியே ஒரு அமைதியான பீஸ். எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம் எல்லாமே அமைதியாகிடும். அது இல்லாமல் இங்கே என்னென்னா நேச்சர். நேச்சர்னு சொன்னாவே ஏற்காடுன்னு சொல்லலாம் சேலத்தில். இங்கே வந்து நம்ம அந்த பச்சை பசேர்னு இருக்கிறத வந்து நம்ம சிட்டியில் அது ஒரு பச்சை பசேர்னு பிளேஸ் அப்படின்னு பார்த்தா ஏற்காடு சொல்லலாம். அந்த ஏற்காடில் அந்த ஃபுல்லாக ஒரு க்ரீன்னஸ், அந்த க்ரீன்னஸை பார்த்தாவே நம்ம மனசுக்கு ஒரு லைட் ஃபீல் வந்துடும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. Thank you friends, bye.